கேட்க வந்த உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். அதே போல் இந்த இடத்துல அழைப்பு தந்த அன்பு சகோதரரையும் அவர் மனைவி பிள்ளைகளையும் இயேசு கிறிஸ்து நாமத்திலே மனதார வாழ்த்துகிறேன். இன்னைக்கு தேவனுடைய சமூகத்திலே நாங்கள் வந்திருக்கிறோம் என்று சொன்னால் இயேசு நல்லவர். அல்லேலூயா. இயேசு நல்லவர், இயேசு பெரியவர். நம்ம உலகத்தில் இருக்கிற எல்லாரையும் காட்டிலும் இயேசு பெரியவராக இருக்கிறார். இன்னைக்கு அநேகர் தங்களை என்ன சொல்றாங்க, ராஜாக்களும் பிரபுக்களுமா இருக்கிறவங்க சொல்றாங்க நான் தான் பெரியவனு சொல்லிட்டு. இல்லை, இயேசுவை போல் பெரியவர் இந்த உலகத்துல யாரும் இல்லை, இனி வரப்போகிறதும் இல்லை, வந்ததும் இல்லை. அவர் ஒருவர் தான் ராஜாவாக பெரியவர் மறுபடியும் இந்த உலகத்திலே வர இருக்கிறார், அதி சீக்கிரத்திலே வர இருக்கிறார். அல்லேலூயா. எனக்கு கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அந்த இடத்துல எங்க வேதம் சொல்லுகிறது, என் நாமத்தினால எங்கே ஒருவர் இருவராக மூவராக இருப்பார்கள் அவர் மத்தியிலே நான் இருப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்ப அந்த மத்தியில தான் தேவன் வந்து இருப்பார். மையமாக ஒரு வசனத்தை திருப்பிக் கொள்ளுவோம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரத்துல பக்கம் எண்ணூற்றி பதினெட்டு பழைய ஏற்பாடுல
மகிழ்ச்சியோடே தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள்.
மூன்று, நீங்கள் ரட்சிப்பின் ஊற்றுகளில் இருந்து மகிழ்ச்சியோடு தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள். பூமியில பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் உலகத்தில் இருக்கிற எல்லா காரியத்தோட முக்கியம் என்ன தெரியுமா? ஒரு ரட்சிப்பு. இன்னும் தேவனுடைய பிள்ளைகளாக அநேகர் மனம் திரும்புறாங்க, ரட்சிக்கப்படுகிறாங்க, ஞானஸ்தானம் பெறுறாங்க. அவருடைய சரீரத்தை அப்பமாகவும் ரத்தத்தை பருகி மறுபடியாக தேவனுக்குள்ளாக நிலையான நிலையில நிற்காதபடி தேவனுடைய சன்னிதானத்தை விட்டு மாறி போய் அநேக பாடுகள் மத்தியிலும் வேதனைகள் மத்தியிலும் இருக்கும் போது என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஐயோ, நான் இயேசுட்ட வந்தனாலதான் எனக்கு இந்த கஷ்டம்னு சொல்லுவாங்க. இயேசு யாருக்கும் கஷ்டம் கொடுப்பவர் அல்ல, யாரும் தண்டிக்கிறவர் அல்ல, யார்கிட்ட பிடுங்கி கொள்ளவர் அல்ல, அவர் கொடுப்பவர். வேதம் சொல்லுகிறது, கல்வாரி சிலுவையிலே கூட அவர் கடைசி சட்டு சொட்டு ரத்தம் கூட நமக்காக தான் கொடுத்தார். ஜாதிக்கு அப்பாற்பட்டு, மதத்துக்கு அப்பாற்பட்டு, எல்லா ஜனங்களும் பாவத்திலிருந்து விடுதலை பெறணும்னு சொல்லி தான் தேவன் என்ன செய்தாரு, தன்னோட ரத்தத்தை சிந்தினார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்போ எனக்கு அன்பானவர்களை, இந்த ரட்சிப்பு அங்கிற தன்மை எங்களுக்கு தெரியாது, எனக்கும் என் மனைவி பிள்ளைகளுக்கு தெரியாது. வேதத்துல ஆண்டவர் சொல்லுகிறாரு, நான் நீங்கள் என்னை தேடினீர்களானால் என்ன செய்வீர்கள், கண்டடைவீர்கள். நீங்கள் என்னை தேடினா நான் உங்களை தேடுவேன். இன்னைக்கு யாராவது சொல்ல முடியுமா நான் இயேசுவை தேடி போனேன்னு? யாராவது சொல்ல முடியுமா? யாரும் சொல்ல முடியாது. உலகத்துல ஒருவர் கூட சொல்ல முடியும், நான் கூட சொல்ல முடியாது. ஆனால் இயேசு நம்மை தேடி வந்தார் என்று சொல்ல முடியும். அல்லேலூயா. உண்மைதானே இல்லையா? இயேசு நம்மளை தேடி வருகிறாருங்க. அவர் எவ்வளவு நல்ல தகப்பன் தெரியுமா? எனக்கு அன்பானவர்களே, இந்த இயேசுவை அறிவதற்கு முன்பாக, நான் இந்த ரட்சிப்புக்குள் வருவதற்கு முன்பாக மூவாயிரத்தி முன்னூற்றி முப்பது கோடி தெய்வங்களையும் நாங்கள் வணங்கி கொண்டிருந்தோம். எல்லா விதத்திலையும் நான் என்னுடைய தகப்பனார் பேர் மணியையர், என்னோடு உடம்பிறந்த சகோதர சகோதரிகள் ரெண்டு சகோதரர்கள், மூன்று சகோதரிகள். அப்போ இவர்கள் எல்லாரும் இவர் நான் என்னோட சேர்த்து ஆறு பேர். அப்போ இயேசு என்னை தான் தெரிந்து கொண்டாருன்னு சொல்ல காரணம் ஏதோ ஒரு முகாந்திரம் வைத்திருப்பார். உண்மைதானே? பார்த்துருக்கீங்களா? சத்தியத்தை ஜனங்களுக்குள் விதைக்கிற ஊழியர்கள் மெதுவாக தான் உருவாகுவாங்க. ஆனால் அவர்கள் எந்தென்னைக்கு நிலைத்து நிற்பார்கள். சத்தியத்துக்கு அப்பாற்பட்டு வெளியே போய் போட போறவங்க எப்படி இருக்க நிலைத்து நிற்க முடியாது. அப்போ மூவாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஆறு கோடி தெய்வங்களையும் தேவிகளும் வணர்ந்து கொண்டு இருந்த நான் அன்றைய நாட்களில் என்ன செய்தேன்னு சொன்னால், அந்த ரட்சிப்பு தன்மைங்கிறது எனக்கு தெரியாது. தெரியாதனால நான் என்ன செய்தேன், கிறிஸ்தவர்கள் டிஸ்டர்ப் பண்ணேன், அநேக உபத்திரவங்கள் பண்ணியிருக்கிறேன். சபரிமலைக்கு முப்பத்தெட்டு வருஷம் போயிருக்கிறேன். என்னுடைய பெரிய எனக்கு தேவன் அருமையாக தந்த மனைவியும் ரெண்டு மகன்களும், பெரிய மருத்துவராக இருக்கிறான் டாக்டர். அவனை வந்து இன்னைக்கு பிஏ ஃபைனல் இயர் படிக்க அவன் ஊழியத்துக்கு தான், பாஸ்டருக்கு தான் ஒப்பு கொடுத்துருக்கு. இப்போ நானும் என் மனைவியும் மருத்துவராக இருந்தோம். நல்லா சம்பாதிச்சோம், நல்லா வீடுகள் சொத்துக்கள் எல்லாம் இருந்து. ஆனால் உலகத்தில் என்ன தேவை? ரட்சிப்பும் தேவை. ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள் முகத்தை பாருங்க, அவங்க வெள்ளையோ கருப்போ சிவப்போ ரெண்டாவது, ஆனால் ஐஸ்வர்யங்களாக இருப்பார். ரட்சிப்பு தன்மையை பற்றி தெரியாத நாட்களில் நிறைய பேருக்கு உபத்திரம் பண்ணிட்டே இருந்தேன். பல்வேறு இயக்கங்கள்ல இருந்தேன். ஆர்எஸ்எஸ் இயக்கத்தில், இந்து முன்னணி, இந்து சேவா, திருமலை திருப்பதி தேவஸ்தானம், அது அகில பாரத ஐயப்பா சேவா சங்கம், எல்லா இயக்கங்களையும் பொறுப்பாளர்களாக இருந்து இறுதியாக வந்து அரசியல்வாதியாக காங்கிரஸ்ல இருந்து மாறி பிஜேபியில இருந்து இப்படியா இருந்த நாட்கள். அப்போ எனக்கு தெரிஞ்சது ஒன்னே ஒன்று என்னன்னு சொன்னா, இந்தியாங்கிறது இந்துக்களுக்கு மாத்திரம்தான் இருக்கணும், இங்க கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பயங்கர ஒரு கோட்பாடு தத்துவத்திலையும் ஒரு வைராக்கியத்திலையும். ஆனா அதே நேரத்துல அந்த கடவுள் பயம் உண்டு, அந்த கடவுள் பக்தி உண்டு, அந்த கடவுளுக்குள்ள இருக்கிற விரதம் இருக்கிறனால ஒரு பரிசுத்தம் உண்டு, கடவுளுக்குள்ளாடி இருக்கிற நேரம் ஒரு உண்மையா இருப்போம் நாங்கள் எங்கள் குடும்பமா அப்படி இருப்போம். ஏன்னா அதை பார்க்கிற நேரம் வேதத்துல அதுதான் வருது. உங்களுக்கு வசனம் சொல்லுது இல்லையா, கர்த்தரை பயத்துடன் சேவியுங்கள், பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள்னு சொல்லி தான் வேதம் சொல்லுது இல்லையா? அப்போ இந்த மாதிரி நாங்கள் இருந்த நாட்களில் தான் தேவன் வந்து இயேசு என்னை தேடி வந்தாருன்னு தான் நான் சொல்ல முடியும். கிறிஸ்துவுக்குள்ள வருகிற நாட்களுக்கு முன்னாடி நான் அநேக சபைகளை சென்னையில் மூடினேன், அநேக ஊழியர்களை துரத்தி அடிச்சிருக்கிறேன், அநேக இடங்கள்ல வந்து என்ன செய்திருக்கிறேன், கலாட்டா பண்ணியிருக்கிறேன், இப்படியெல்லாம் நிறைய பிரச்சனை பண்ணியிருக்கிறேன். மோகன் சிராஸ் அண்ணனுக்கு ஊருக்கு முன்னாடி கூட அவர் தொடங்குற ஆரம்ப நாட்களை கூட நான் பிரச்சனை பண்ணியிருக்கிறேன். ஆனா பாவிகளை மன்னித்து கிறிஸ்துவுக்கு நடத்தும்படிதான் இயேசு கிறிஸ்து பூமியில வந்தார். நான் செய்த பாவத்துக்கு இன்னைக்கு இயேசுவை எதிர்த்து நின்ற ஜனங்கள் பூமியில நிறைய பேரை நான் பார்த்து மறித்திருக்காரு. கிறிஸ்தவர்களுக்கும் ஆலயங்களுக்கும் ஊழியக்காரர்களுக்கும் குடும்பங்களும் பிள்ளைகளுக்கும் தேவ பிள்ளைகளுக்கும் எதிராக எழுந்திருத்த இன்னைக்கு நிறைய பேர் பூமியில இல்லை. அப்போ என்ன ஏன் தேவன் விட்டார்? இன்னைக்கு அவருடைய வார்த்தையை சொல்லும்படியாக தேவன் என்னை தெரிந்து கொண்டார். அப்போ அப்படி இருக்கிற நாட்கள்ல தான் என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா, எனக்கு திருமணமாச்சு. திருமணமாகி எனக்கு அருமையான தேவன் மூன்று பிள்ளைகளை தந்தார். ரெண்டாவது மக ரெண்டாவது மக வந்து இறந்துட்டாங்க. அடுத்த மூணாவது பையன் தான் இவன். அப்போ அந்த மாதிரி நேரத்துல இருக்கிற நேரம் தான் இந்த திருச்செந்தூர் பாத யாத்திரை நாகர்கோயிலில் வந்து நாகர்கோயிலிருந்து திருச்செந்தூர் அஞ்சு வருஷம் பாத யாத்திரை. ஓம் சக்தி ஆலயம் எங்க இந்த சென்னையில் இருக்கிற ஓம் சக்தியில விஜயவாடா ஆந்திரா கெட்டு கட்டி போயிருக்கிறேன். ஜூன் ஒன்னாம் தேதி என்ன எனக்கு பிறந்த நாள், ஏழு மலையும் ஏறி நடந்து போவேன். சபரிமலை வருஷந்தோறும் கார்த்திகை மாதம் ஒன்னாம் தேதி காலைல மாலை போட்டு நாற்பது ஒரு நாட்களும் விரதம் இருந்து கெட்டு கட்டி போவோம். ஆனா எனக்கு தெரியாமலே என் மனைவி இயேசுவை நேசித்து இருந்தா. ஏன்னா அவங்க படித்தது சென்னையில் தான், நானும் படித்தது சென்னையில் தான். நாங்கள் தரமணியில் படிச்சிருந்தேன், அவங்க வந்து அட அந்த அயனாவரத்தில் படிச்சிருந்தேன். அவங்க ஆர்சி கான்வென்ட்டில் படிச்சோன்னா இயேசு அன்பு அவளுக்கு தெரியும். இந்த இயேசுன்னு சொன்னது அவள் என்னதான் அனுபவிச்ச, என்னென்ன கஷ்டங்கள் அனுபவிச்சு அவள் அடுத்த வர நேரம் கண்டிப்பாக சொல்லிடுவாள். அப்போ அப்படி இருக்கிற நேரத்தில் தான் என் குடும்பத்தில் இயேசு இந்த ஐயரை வந்து, நான் ஐயர் தான், நம்ம ஐயர் பெரிய ஐயர், இப்போ இந்த ஐயரை தேவன் தெரிந்து கொள்ள முடியும் எங்கள் வீட்டுக்கு வாரார். அப்போ அன்னைக்கு தேவன் வந்து எனக்குள் வந்து விட்டாருன்னு சொல்லி தான் நான் உறுதி பட்டிருப்பேன், உறுதியாக இருக்கேன். ஆனால் எனக்கு இது தெரியாது, இந்த ரட்சிப்பு வந்திருக்கும். அதன் பின்பாக என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால், எனக்கு ரெண்டு மகன்கள் இருந்தாங்க. அதில் இவன் சின்னவன் அஞ்சு வருஷமாக பேசாம பிறந்து அவன் புரண்டது லேட்டு, நடந்தது லேட்டு, அவன் பேசுனது லேட்டு, பேசுன பேசவே இல்லை. காது கேட்கும், அப்புறம் வந்து பேசுறது புரியும், பதில் சொல்ல அவனால் வாய் திறக்க முடியாது. இப்படி இருந்த மகனாக இவன். அது பிறகு இவன் வந்து எவ்வளவோ ஹாஸ்பிட்டல் போனேன், எவ்வளவோ டாக்டர்கிட்ட பார்த்து எல்லாம் பார்த்து, சபரிமலைக்கு போகிற நேரம்லாம் மடியில் உட்கார வச்சு நெய் ஊற்றுவேன், திருச்செந்தூருக்கு காவடி கட்டு போகிற நேரத்தில் அபிஷேகம் பண்ணுவேன், நிறைய காரியங்கள் கோயில்கள்லாம் போய் செய்து. ஆனாலும் எனக்கு வந்து என் மகனுக்கு பேசுகிற வாய்ப்பு கிடைக்கல. அது பிறகு ஒரு எலெக்ஷன் விஷயமா தூத்துக்குடி மாவட்டம் போயிருந்தேன். அந்த தூத்துக்குடி மாவட்டத்துக்கு போயிருக்க நேரம் ஒரு பிஜேபி மாவட்ட தலைவர் எலெக்ஷன் விஷயம் போயிருந்த நேரத்தில் தான் அங்கே ஒரு ஊழியக்காரர் வந்து என்னை சந்திக்கிறார். சந்திச்சு வந்து சொல்லுறாரு எதிர்பாராத விதமாக. ஏன்னா கர்த்தர் அவருக்கு என்னுடைய முகத்தை காட்டினார். நான் எதற்கு போயிருக்கிறாங்க காரியத்தை கர்த்தர் அவரோடு பேசிட்டார். எதுக்கு போனேன்னா, இந்த நல்லபடியாக இந்த வேலைகளை முடித்துட்டு தூத்துக்குடியில செத்து போலான்னு முடிவு பண்ணிட்டேன். எதுக்கு செத்து போகணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா, என்னாட்ட எங்க சொந்தக்காரங்க கேட்டாங்க. என்ன கேட்டாங்கன்னா, உங்க நம்ம ரெண்டு பேரும் டாக்டராக இருக்கீங்க, உங்க பையனை பேச வைக்க முடியலையே. அதே போல் என்கிட்ட கேட்டால் கூட பரவாயில்ல, என் பெரிய மகன் டாக்டராக இருக்கான், அவன்கிட்டையும் கேட்டாங்க. என்ன கேட்டாங்க, எப்பா உங்கள் அப்பா அம்மா டாக்டர் வந்து என்ன பிரயோஜனம், உங்கள் பையன் வந்து என்ன செய்யலை, தம்பி பேசலையே, நீங்கள் இருக்கிறத விட செத்து போங்கன்னு பிள்ளைட்டையும் நான் என்ன செய்யிட்டாங்க, விதைச்சிட்டாங்க. அதை விதைச்சது அந்த பையனுக்கு வந்து மனசில் ஒரே வேதனை, அழுதுட்டான். நடிகை நம்ம தம்பி பேசலைன்னு எல்லாரும் பேசுகிறாங்க, வேற தாழ்ந்த ஜாதியில நீ உன் அப்பா கல்யாணம் பண்ணால்தான்டா சாபம் பாவம், அதனாலதான் ஒரு பொண்ணு செத்து போச்சு, உன் தங்கச்சி செத்து போனா இப்போ உன் தம்பியும் பேசாம ஆயிட்டான் அப்படின்னு சொல்லி இகழ்ந்து பேசுறாங்க. டாடி நம்ம செத்து போமான்னு என் புள்ள வந்து என்கிட்ட கேட்குறான். எவ்வளோ வேதனை இருக்குன்னு நினைச்சு பாருங்க. எனக்கு நான் ஒரு மருத்துவர், என் மனைவி மருத்துவர், அவங்க அம்மா வந்து நர்சிங் சூப்பரண்ட் ஆஃப் நர்ஸு, அந்த ரிட்டையர்ட் ஆனவங்க. அப்போது அது பிறகு வந்துட்டு தான் இதெல்லாம் வேதனைப்பட்டு நான் அப்போ என்ன ஐடியா பண்ணேன்னா, தூத்துக்குடிக்கு இந்த வேலையெல்லாம் போய் இருக்கப்போ அதை எலெக்ஷன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து நம்ம நினச்சி சேர்ந்து குடும்பமாக செத்து போயிடுவோம், வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்படி இருக்க நேரம் தூத்துக்குடியில் போய் என்னுடைய வேலைகள் கன்னியாகுமரி, தூத்துக்குடி இந்த மாவட்டத்துக்கு எலெக்ஷன் விஷயமா ஓடிட்டு இருக்கணும். அப்படி இருக்கிற நேரத்தில் தான் தூத்துக்குடியில் தான் நான் ஸ்டே பண்ணுறது. அப்போ எதிர்பாராதமாக ஆண்டவர் அந்த ஊழியக்காரருக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்து அவர் என்னோட முகத்தை காட்டி, நான் அங்கே காலையில் டீ குடிச்சு ஸ்நாக் கார்னரில் இருக்கிற நேரத்தில் டீ கார்னர் இருக்க அவர் வருவார். அவர் எதிர்பாராம அவராக நேரடியாக வந்து என்கிட்ட சொல்கிறாரு, எல்லா காரியத்தையும் சொல்கிறார். நான் இருந்த சென்னையில், அவர் இருக்கிறது தூத்துக்குடியில். என்னட்ட இயேசு பேசினார். உங்க என் குடும்ப ஹிஸ்ட்ரி எல்லாம் சொல்றாரு. மூணு பிள்ளைகள், பொண்ணு இறந்து போயிடுச்சு, இப்போ ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க. ஆனால் அவன் பேசாமல் இருக்கான். நிச்சயமாக அவன் பேசுவான், நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. அவன் பேசுறது மாத்திரம் இல்லை, அவன் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பாத்திரம், ஊழியக்காரனாக கர்த்தர் அவனை உயர்த்த போகிறார் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். நான் அப்போ என்ன சொன்னேன்னா, மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறு கோடி தெய்வங்கள் செய்யாத காரியத்தை உங்க ஒரு இயேசு எப்படி செய்வாருன்னு கேட்டேன். ஏன்னா என் பின்ன பெரும் படை இருக்கு, நீங்க ஒரு படையை வச்சு பேசுறீங்க, ஒரு ஆளை வச்சு பேசுறீங்க, என் பின்னாடி எவ்வளோ இருக்கு, பெரிய படையே இருக்கு. அவர் செய்யாத உங்க இயேசு என்னையா செய்வார் அப்படின்னு. அவர் சர்வ வல்லமுள்ள தேவன், அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். He is almighty God, He will do it அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் நம்பலை. அப்புறம் வந்து டெய்லி வந்து காலையில் டீ வாக்கிங் போயிட்டு டீ குடிக்கிற நேரம் டெய்லி காலையில் காலையில் வந்து என்னை தொந்தரவு பண்ணிகிட்டே இருப்பார். நான் சொன்னேன், உலகத்தில் நீங்கள் எத்தனை பேர் பொட்டு வச்சுட்டு போகிறாங்க, அவங்க யாரும் கண்ணு தெரியலையா, என்ன ஒருத்தனை தான் உனக்கு உங்களுக்கு தெரியும். அப்போ நான் வந்து இப்படி பொட்டு இந்த மாதிரி செந்தூரை பொட்டு வச்சுட்டு இருப்பேன், கையில் ஏகப்பட்ட கயிறு அப்படி இருக்கும். அப்புறம் அவன் சொல்கிறாரு, பிரதர் கர்த்தர் உங்கள் தம்பியை பேச வைப்பார், நீங்கள் ஒன்றே ஒன்று செய்யலாமான்னு கேட்டேன். நீங்கள் வேற ஒன்றும் செய்யண்டாம் பிரதர், நீங்கள் உங்கள் மனைவியோட நண்பர் தாங்கன்னு கேட்டேன். நான் சொன்னேன், என்ன தொந்தரவு பண்ணது போதாதான், இது அடுத்தது மனைவி கூட்டு உபத்திரம் பண்ணணுமா, அவள் சென்னையில் நிம்மதியாக இருக்க மாட்டீங்களா? இல்லை பிரதர், பிரார்த்தனை பண்ணுவேன்னு. எனக்கு நாங்கள் ஹிந்துவில் இருக்கிறனால பிரார்த்தனை பண்ணுவேன். ஜெபனியா கூட அவர் பேசலை, பிரார்த்தனை பண்ணுவேன்னு சொன்னார். உடனே சரின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு நாளாக கேட்டார், கொடுக்கல. இவர் விடமாட்டார் போல இருக்குன்னு சொல்லிட்டு நம்பரை கொடுத்து மனைவி கூட்டு பேசிட்டு சொன்னார், ஏம்மா அப்போ இவ சொன்னா, ஐயா நானும் இயேசுக்குள்ளே இருக்கேன், எனக்கு இயேசுவோட அன்பு தெரியும், என் வீட்டுக்காரர் தெரியாது, ஆனால் இயேசு நிச்சயம் பேச இப்போ நம்பிக்கை எனக்கு இருக்கு, நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன். அவர் நம்ப மாட்டார், அவர் முருகா முருகா முருகான்னு ஓடிட்டே இருக்கிறாரு. சிவன் எந்நாட்டுடைய சிவனை போற்றி தென்னாட்டவரும் இறைவா போற்றி, சிவசிவ எங்களை தீவினையார, சிவசிவ என்னோட தேவனுமாற, சிவசிவ என்னோட தீவனிமாலும் சிவசிவ என்னோட சிவகதி தானேன்னு ஓடிட்டு இருக்கிறாயே ஐயா. அவர் கண்டிப்பாக என்ன செய்ய மாட்டார், நம்பவே மாட்டார். அவர் அப்படிதான் இருப்பார், சிவதீஸ்வர் குடும்பத்துல சேர்ந்தவங்கனால நீங்க வந்து ப்ரேயர் பண்ணுங்கன்னு இவர் சொன்னார். உடனே போன்ல தான் பாருங்க, கை வைக்கல, புள்ள எப்படி இருப்பான்னு தெரியாது, ஆனா ஆம்பளை பையன் அவர் சொல்லிட்டார் தீர்க்கதரிசனமா. அவர் கை வைக்காமலே போன்ல வந்து காலையில சரியாக அஞ்சரை மணியில, அவர் மூணு மணில இருந்து ஆறு மணி வரை ஜெபம் பண்ணுவார். சாயந்தரம் மூணு மணில இருந்து ஆறு மணி, இன்னைக்கும் உயிரோட இருக்கிறாரு பாஸ்டர் தினகரன் ஐயா கூட பேங்க்ல வேலை பார்த்த நபர், ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வேலை பார்த்தார் தூத்துக்குடியில, இந்த கோயில்பட்டியில.
அவர் மூலமாக தான் ஆதி பெந்தகோஸ்தே சபை தூ தூத்துக்குடி மாவட்டத்தில் முதல்ல தூத்துக்குடியில் தொடங்கினார். அப்போ அவர் அன்னைக்கு வந்து தேவனுக்குள்ளாக வந்து இந்த தேவ மனுஷன் பயங்கர ஜெபிக்கிறார். தேவன் அவருடைய நல்ல தீர்க்கதரிசி, நல்ல தேவனுடைய வார்த்தையில சொல்ல தீர்க்கதரிசி. அவர் ஜெபம் பண்ணி அதுக்கப்புறம் ஒய்ஃப்ட்ட சொன்னா, நீ நான் டெய்லி ஜெபம் பண்றேன், நீ மட்டும் ஒரே ஒரு வேலை செய், உன் கரங்களில் உன் பையனுக்கு தலையில வையன் பைபிள் அப்படியே தூக்கி நீ தலையில வச்சு நீ ஜெபம் பண்ணு, தேவன் பெரிய காரியம் செய்வாருன்னு சொல்லி சொல்லிட்டார். அதே போல இவன் என்ன செய்துட்டான்னு சொன்னா, டெய்லி அவர் ஜெபம் பண்ணுவாரு. இவ டெய்லி பைபிள் எடுத்து அவ தலையில கையை வச்சு ஜெபம் பண்ணிட்டே இருப்பான். அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிஞ்சதும் வசனங்களை சொல்லிக் கொடுன்னு சொன்னார். இவள்கிட்ட பைபிள் எல்லாம் இருந்திருக்கு, எனக்கு இதெல்லாம் தெரியாது, இவெல்லாம் எல்லாம் நிறைய விஷயங்கள் என்ன மறைச்சிருவா, இயேசுக்குள்ள இருக்கிற காரியங்களை எனக்கு சொல்ல மாட்டா. சென்னையில மகளிர் ஜெபத்துக்கு இந்த இதே மாதிரி ஒரு கூடுகை நடக்கும், பெண்கள் எல்லாம் சேர்ந்து அந்த கூடுகைக்கும் போயிட்டு வந்தோம். இதெல்லாம் எனக்கு தெரியாது, நிறைய காரியங்கள் என்ன தெரியாம நிறைய சேட்டை இயேசுக்குள்ளா இருந்தா அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. அப்போ இவனு சொல்லி சொல்லி ஒரு வாரம் கழிஞ்சு வசனம் சொல்லிக் கொடுன்னு சொன்னப்போ உடனே பரிசுத்த வேதாகமத்தை திறந்ததும் வலது பக்கம் ஒன்றாம் சங்கீதம், இடது பக்கம் அந்த யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டாவது வசனம் அவளுக்கு கிடைக்குது. இந்த ஒன்றாம் வசன அதிகாரத்தை சங்கீதம் ஒன்று இவனுக்கு சொல்லிக் கொடுக்கா, யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டாவது வசனத்தை தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைபட. இந்த வசனத்தை வச்சு ஜெபம் பண்ணி அவனை ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறான். சரியாக இருபத்தி மூணாவது நாள் பையன் வந்து என்ன செய்யறான், ஸ்கூலுக்கு போயிருக்கான் பெரியவன். இவன் கிச்சன்ல இருக்க ஹாலில் ஒரு சவுண்டு கேட்குது. என்ன சவுண்டு கேட்குது? துன்மார்க்குடைய ஆலோசனை நடவாமலும் பாவியோட வழியில் இல்லாமலும் அந்த ஒன்றாம் அது அந்த சங்கீதத்தை சொல்ல சத்தம் கேட்குது. இவன் நினைச்சிட்டா பெரியவன் ஸ்கூலுக்கு போயிருக்கான், இது யார் ஒரு சத்தம் கேட்குதுன்னு கிச்சன்லேருந்து வந்து பார்த்தா இவன் அந்த சங்கீதத்தை சொல்றான். தேவன் அப்படிதான் என்ன செய்தார், இவன் நாவுகளை திறந்தான். இவ்வளவு ஒரு ட்ரீட்மெண்ட் கிடையாதுங்க. ஆனால் நான் தான் நிறைய ட்ரீட்மெண்ட். முருகன் கோயிலுக்கு போவேன், ஐயப்ப சாமி கோயிலுக்கு போவேன், ஏழுமலையானுக்கு நடந்து போவேன், ஏழுமலையும் ஓம் சக்தி கோயிலுக்கு தே விஜயவாடாங்கிற இடத்துல போய் ரயில்வே ஸ்டேஷன் இருந்து அங்கேருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் நடப்பேன். இப்படியா அந்த தெய்வங்களை தேடி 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 ஓடுனேன். நான் குறை சொல்லலை அந்த தெய்வங்களை, ஆனால் செய்ய வல்லவர் இயேசுமா. அல்லேலூயா. மரித்த லாசரை நான்கு நாள் எழுப்பினவர் இயேசு இல்லையா? அதே மாதிரி பலவீனப்பட்ட சுகவீனப்பட்டவர்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லி அனுப்பி என்ன செய்தார், சுகத்தை கொடுத்திருக்கிறார் இயேசு. அந்த வார்த்தை தான் தூத்துக்குடியில் இருக்கிற அந்த மனுஷன் வந்து இங்க சொல்லி, அது வரைக்கும் நான் என்ன இவன் வந்து பேசி தேவ கிருபையினால உருவாயிட்டான். இன்னைக்கு அவன் பேசாம இருந்த பையன் ஸ்காட் கிறிஸ்டியன் காலேஜில் படிக்கிறான், ஃபைனல் இயர் படிக்கிறான். இப்போ ஃபைனல் இயரில் அறுபது பிள்ளைல இவன் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட். ஏன்னா அவர் அதுவும் இல்லாமல் பிரின்ஸ்பாலுக்கு பெட்டு இவன். பிரின்ஸ்பால் வந்து இவனை தான் தேடுவார், யார் வரலானாலும் அவனுக்கு கிளாஸில் இவனை தான் தேடுவார். ஏன்னா இவன் எல்லா சப்ஜெக்ட்லையும் எல்லாத்துலேயும் ஃபர்ஸ்ட் மார்க். அப்போ அன்னைக்கு அவன் அப்படி வந்த போகிறோம், நான் அப்போ இவன் பேசுனது இந்த காரியத்தை நான் சொல்கிறேன், இப்படி பேசிட்டான்னு சொல்லி தெரிஞ்சு அப்போ நான் அது வரைக்கும் என் ஒய்ஃப்ட்ட மனைவிட்ட பேச மாட்டேன், யார்கிட்டும் பேச மாட்டேன். ஏன்னா நான் முடிவு பண்ணிட்டேன்ல, முதல்ல நம்ம மரித்து போகலாம், அடுத்தது சென்னையில் அவங்களும் பிள்ளைகள் மனைவி பிள்ளைகளும் சாகட்டும்னு சொல்லி நான் முடிவு பண்ணிட்டு இருக்கிறேன். அப்போ நான் வீட்டில் பேசுறது ஒன்றும் கிடையாது. ஆனால் இங்கே ஜபங்கள் அது இது நடந்துட்டு இருக்கு. பாச ஜபம் பண்ண இவ கை வைக்க இப்படி நடந்துட்டு இருக்கு. இந்த இருபத்தி நாலாவது நாள் இருபத்தி மூணாவது நாம இருபத்தி மூணாவது நாள் பேசணும்னு சொல்லிட்டு பாஸ்டர் காலைல வச்சோன்னா அவரும் ரொம்ப சந்தோஷப்பட்டார். பேசப்பான்னு சொன்னப்போ உடனே இவன் அந்த வசனத்தை தான் பேச. இந்த நாள் முடிஞ்ச இந்த இருபத்தி மூணு நாள் நாள் அன்னைக்கு சாயந்தரம் வந்து நான் என் எல்லா வேலையிலும் முடிச்சுட்டு நான் சாகிறதுக்கு தூத்துக்குடி கடலில் தூத்துக்குடி வேலை துறைமுகத்து பக்கத்தில் அந்த மக்கள் வந்து கூடியிருக்க இடத்துல அங்கே போயிட்டு அங்கேருந்து வலது பக்கமாக நடந்து போகிறேன். சாகலாம் நடந்து போ நடந்து போகிற நேரத்தில் தான் ஒரு ஆள் வந்து கையை பிடிக்கிறார். அப்போ அந்த சைடு வந்து தற்கொலை செய்தவங்க மற்ற மாதிரி கொலை நடந்த பகுதி அந்த பகுதின்னு சொல்லுவாங்க. நான் நல்லா பயந்துட்டேன். ஏதோ செத்தவன் தான் வந்து நம்மளை பிடிக்கிறான் போல இருக்கிறான்னு சொல்லிட்டு நல்லா பயந்து போனேன். பயந்து போய் பார்த்தா செஞ்சேன்னா அந்த கை வந்து ஃபுல்லாக ஒயிட் அண்ட் ஷர்ட்டு வந்து என்ன அப்படி வந்து பிடிக்கும். யாருன்னு இப்படி திரும்பி பார்த்தா பாஸ்டர். நிம்மதியாக எனக்கு ஜெபம் கூட பண்ண விட மாட்டீங்களா பிரதர்? ஐயோ ஒன்று நான் ஏன் நான் என்னையா பண்ணேன், நான் இல்லையா சாக போகிறேன். இல்லை பிரதர், நீங்கள் எப்போ ரூம்லேருந்து புறப்பட்டு சாக வந்தீங்க அந்த நேரம் வரைக்கும் ஆண்டவர் நான் என்னோட ஜெபத்தை என்ன ஜெபம் பண்ண விடாம நீ போ, முதல்ல வந்து எனக்கு ஜெபம் பண்ண, நீ முதல்ல போ, என் பிள்ளை சாக போகிறான் சாக போகிறான்னு சொல்லி என்னை தொந்தரவு பண்ணி தேவன் என்னை அனுப்புறதுனால நான் இங்கே வாரேன். அவர் சொன்னது போல நீங்களும் போறீங்க. காவி சட்டையும் போட்டுட்டு நான் போறேன். அவர் சொன்னது மாதிரியே தான் நீங்களும் போறீங்க. கர்த்தர் வந்து கரெக்டாக பேசியிருக்காரு. வாங்க பிரதர். என்ன இல்லையா, எல்லாம் முடிஞ்சு போச்சு, வந்த வேலை முடிஞ்சு போச்சு, பிள்ளை பேசி இனி நான் இருந்தேன் எப்படி நான் சாவுறேன், இந்த சாவு அடுத்த என் மனைவி பிள்ளைகளும் சாகட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் தைரியமாக தான் போயிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு வார்த்தை இல்லை. சரி ஒரு காரியத்தை சொல்கிறேன் கேட்டுட்டு என் நீங்கள் முடிவெடுங்கன்னு சொன்னார். அப்போ உடனே சரி என்ன காரியம்னு சொல்லி கேட்டேன். கேட்டால் அடுத்த சொல்றாரு, ஃபோன் அடிச்சு தரேன் பேசுங்கன்னு. உடனே ஃபோன் அடிச்சுதான் உடனே இவ தான் எடுத்தா. என்ன இப்போ சின்ன பிள்ளை பேசுகிறான், என்ன சொல்லுறான் கூட அவன்கிட்ட ஃபோனு. உடனே இவன்கிட்ட ஃபோனு கொடுத்தது. இவன் வந்து அப்பான்னு கூடன்னு பார்த்தா இவன் என்ன சொல்கிறான், அப்பா அம்மான்னு கூட வாய் சொல்லி கூப்பிடல. மொதல் வார்த்தையை அவன் சொன்னது வேத வார்த்தையை, அது ஒன்றாம் சங்கீதம் துன்மார் கூட ஆலோசனை நடவாமலோன்னு சொல்கிறான் அந்த வசனம். நானும் எனக்கு ரொம்ப இதாயிடுச்சு, என்னடா நம்மளை வந்து துன்மார்க்கன்னு சொல்ற இவன் திட்டுறானே, எனக்கு தெரியாது இல்லையா வசனங்கள் என்னன்னு தெரியாது. ஓம்பூர் போசக தஸ்ஸ விதுரண்யம் பர்கோ தேவச தீமை தியோ யோனா பிரச்சோதயாத்துங்கிற காயத்ரி மந்திரம் தெரியும். இந்த மாதிரி என் மனைவிக்கும் தெரியும், எங்கள் குடும்பத்தில் எல்லாருக்கும் எல்லா மந்திரங்களும் தெரியும், சம்ஸ்கிருத மந்திரம். ஆனால் இதெல்லாம் தெரியாது. இந்த துன்மார்க்கன்னு சொன்னதும் இது வேத வசனங்கிறது எனக்கு தெரியாது. உடனே என்னதான் இவன் திட்டுறான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என் மனைவி அழகா சொல்லி கொடுத்துட்ட, நீ உன் அப்பா துன்மார்க்கன் திட்டுன்னு சொல்லி சொல்லி கொடுத்தா நான் நினைச்சிட்டேன். அதே பாரு உடனே சரி ஏதோ அவன் துன்மார்க்கனோ கெட்டாவது பேசினாலும் வாய் திறந்து பேசிட்டான் அப்படி ஒரு சந்தோஷத்தை உடனே அப்படியே நான் திரு அப்போ உடனே அடுத்த பாச சொல்ல, சரி பிரதர் கேட்டா சொல்ல, இனி சாகிறதோ இருக்கிறதோ உங்க முடிவு, நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். நல்ல காரியம் தெரிஞ்ச இனி அவனா சாவா நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா என்னை கூட்டிட்டு வந்தாரு.
அடுத்த ரெண்டு நாளில் ஃப்ளைட் டிக்கெட்டு போட்டு நேராக சென்னைக்கு வந்தேன். சென்னைக்கு வந்து நேராக ரூமில் போகிறேன். இவன் வந்து இப்போ அந்த டிவி போட்டுட்டு அந்த என்ன இதில் வரேன்ல இல்லை பீனா பீனாங்கிற சீரியலை பார்த்துட்டு சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறான் கையில் பிஸ்கெட்டை. உடனே கிட்ட போய் கீழே தரையில் சோபாவில் உட்காந்துருக்கேன், போய் பேசப்பா அப்படின்னு. உடனே அவன் அதே வசனத்தை தான் சொல்கிறான். உடனே என் மனைவி ஓடி வந்து ரூம்லேருந்து ஓடி வந்து ஒரு பைபிளை கொண்டு வந்து இது இதுன்னு சொல்லிட்டு என்கிட்ட தந்துட்டு ஓடுறான். நான் அப்படியே அவளை பார்க்குறேன், நிற்கல, அவன் போயிட்டா, சத்தம் போடுவார், அடிச்சு போடுவார். உடனே அதை பார்த்தா அந்த வசனத்தை அவன் சொன்னான். அப்போ தான் நான் ஒரு முடிவுக்கு வந்தேன். மரண தருவாயில் இருக்கிற மரண பரியந்தம் ஒன்று நடத்துவேன்னு வேத வசனம் சொல்லுது இல்லையா? இந்த மரண தருவாயில் இருக்கிற நேரம் தேவன் என்னை ரட்சித்தார், ஏனே தேவன் என்னை காப்பாற்றினாருன்னு சொல்லிட்டு இந்த பாவியும் இயேசு மன்னித்தாருன்னு சொல்லி தெரிந்து கொண்டுதான் நான் உடனே நான் ஒரு முடிவு வந்தேன். இனிமேல் நம்ம வந்து சாகக்கூடாது. இனி நமக்கு செய்த நன்மை எந்த இயேசு வேண்டாம், இந்த இந்திய தேசத்துல இருக்கக்கூடாது, கிறிஸ்தவர்கள் இருக்கக்கூடாதுன்னு நான் சொன்னேன்னா அதே இயேசு என்னை தேடி வந்தார் என்பதை நான் உணர்ந்தேன். அல்லேலூயா. அதை உணர்ந்த பிறகு நான் என்ன நினைச்சேன், நான் முடிவெடுத்தேன், இனி நம்ம இயேசுக்காக ஓடுவோம். அன்னைக்கு ஒரு முடிவெடுத்தேன். வேலை செய்துட்டு இருந்த நானும் என் மனைவியும் ரெண்டு பேரும் வேலையை வந்து தனியாருக்கு மருத்துவம், பெரிய மருத்துவமனை சென்னையில் வேலையை ரெண்டு பேரும் விட்டோம். வேலையை விட்டுட்டு இயேசுக்காக அன்னைக்கு உடனே ரெண்டு வருஷம் ரெண்டு ஆமாம் ரெண்டாயிரத்தி பத்தில் ரசிக்கப்பட்டோம். ரெண்டு வருஷம் தூத்துக்குடி சபையில் வந்து உட்காந்துட்டேன். உட்காந்து அந்த பெந்தேர் சர்ச்சில் தான் உட்கார்ந்தேன், பெரிய சபை. உட்கார்ந்து ஆண்டவர்ட்ட நான் என்ன செய்யணும்? ஏன்னா நீர் நன்மை செய்தீர், மருத்துவரால் முடியாதது, நான் வணங்கும் தெய்வத்தை முடியும், ஆனால் நீர் நன்மை செய்து நான் என்ன உமக்கு செய்யணும், நான் உமக்கு என்ன கைமாறி செய்யணும் அப்படின்னு ஆண்டவர்கிட்ட கேட்டப்போ தான் அவர் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் வருஷத்துல மே ஜூலை மாசத்துல உடனே ஒரு காரியத்தை சொன்னார். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகத்தை அறுபத்தொன்னாம் அதிகாரத்தை வாசின்னு சொன்னார். நான் முழுமையா வாசிச்சேன். அப்போ அந்த முழுமையாக வாசிக்கிற நேரத்தில் தான் அந்த முதல் வசனம் என்ன வாசிங்க பார்ப்போம். கர்த்தராக தேவனுடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், சிறுமைப்பட்டவர்களுக்கு. அப்போ கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார், அப்படிதானே? அடுத்த கூட அடுத்த வர்றது கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். அப்போ பாருங்க, தேவன் முதல் முதலாக அவருடைய சொந்த ஊர்ல திருச்சபை, இந்த வசனம் எங்க வருது சொல்ல தெரியுமா உங்களுக்கு? ஏசாயா தீர்க்கதரிசி மூலமா சொல்லப்பட்ட இந்த அதிகாரமான இந்த முதல் வசனம், ஆண்டவராக இயேசு முதல் முதலாக ஜெருசலேம் ஏலாயத்தில் ஆலயத்தில் பிரசங்கம் பண்ணின ஒரு வசனம் தெரியும், அப்படிதானே? பிரசங்கம் பண்ணின வசனமாகும். இந்த வசனத்தை தான் எனக்கு தெரியாது. அதுக்கு பிறகு கிறிஸ்துக்குள்ள வந்த பிறகுதான் ஒரு ஊழியக்காரர், பழம்பெரும் ஊழியக்காரர் கேட்டாரு, பிரதர் சுவிசேஷகராக உங்களை தெரிந்து கொண்டாருக்கு உண்டான ஆதாரம் என்னன்னு கேட்டார். ஒரு ஐயா, அவர் கேட்டார், தவறு கிடையாது. ஏன்னு சொன்னா தேவன் வந்து இன்னைக்கு அநேகர் என்னை அழைத்தார், அழைத்தார், அழைத்தார். எதை கொண்டு அழைத்தார்? ஊழியக்காரர் மூலமா, தீர்க்கதரிசனம் மூலமாக அழைத்தாரா? வேத வார்த்தை மூலமாக பேசினாரா? எதை கொண்டு அழைத்தார்? அப்பதான் நான் சொன்னேன், இயேசு அறுபத்தொன்னாம் அதிகாரத்தின் மூலமாக தான் என்னோடு பேசினார் பாஸ்டர். அப்பதான் அவர் சொன்னார், பிரதர் பரம அழைப்பு இது. என்னன்னு சொன்னா, இந்த அழைப்பானது முத முதல்ல ஆண்டவர் பிரசங்கித்த ஒரு வசனம். தேவாலயத்தில் அவர் பிரசங்கித்தார். அந்த வசனத்தை கொண்டுதான் உங்களோடு பேசியிருக்கிறார். அவர் அழைப்பு கரெக்டான அழைப்புன்னு சொல்லி சொன்னது அப்போந்தான் நான் அந்த எங்கள் பாஸ்டர்ன்னு சொல்லிட்டு சொன்னதும் உடனே அதே திருச்சபையில் சுவிசேஷகராக நாங்கள் மறுபடியும் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் பிரவேச செய்யப்படுகிறோம். அல்லேலூயா. அப்போ நாங்கள் முடிவு எடுத்தோம், இனி ஆண்டவரே உம்முடைய சிலுவை சுமந்து நான் செல்லுவேன், பின்னோக்கே நான் கலப்பையில் கை வச்சு பாரு, நம்ம என்ன செய்யக்கூடாது, பின்னோக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேலைகளை ரெண்டு பேரும் விட்டுட்டோம். முழு நேரம் ஊழியக்காரராக, கர்த்தருடைய வேலைக்காரராக, ஊழியக்காரன் செல்வதை விட அவருடைய வேலைக்காரராக இன்னைக்கு ஊழியம் செய்து கொண்டிருக்கேன். இன்னைக்கு அநேக ம ஜனங்கள் மத்தியில் போய் இயேசுவை அறியாத, அதுவும் தேவன்ட்ட நான் கேட்ட ஒன்றே ஒன்று தான், ஆண்டவரை விதைத்த இடத்துல நான் விதைக்க கூடாது, அப்படிதானே, விதைக்காத இடத்துல எனக்கு தார், அங்கே போய் அறுவடை செய்யணும்னு கேட்டேன். அப்பந்தான் ஆண்டவர் அகஸ்டின் அண்ணன்ட்ட கொண்டு போனார். அகஸ்டின் அண்ணன் என்ன செய்தார், நேரே கொண்டு பிராமின்ஸ் இருக்க ஏரியா பாண்டேன்னு சொல்லிட்டு நார்த் இந்தியாவில் அவங்க பகுதியில் கொண்டு போய் மெடிக்கல் கேம்பும் சாயந்தரம் மீட்டிங். அதுக்கப்புறம் வந்து ஷாலோ மினிஸ்ட்ரி பீல் மக்கள் மத்தியில் அங்கேயும் இந்துக்கள் மத்தியில் கொண்டு போய் விட்டாங்க. அங்கேயும் காலையில் மெடிக்கல் கேம்பு, சாயந்தரம் பிரீச். இப்படியாக தேவன் என்ன செய்தார், எங்களுக்கு அறுவடை தந்து ஊழியத்தை செய்ய முடியாது. இந்த நிமிஷம் வரைக்கும் அவருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா.